தங்கமே, இன்னும் எத்தனை நாள் தான் பொறுமை காக்க வேண்டும் சாயி? இன்னும் எத்தனை நாள் இது நடக்கும் என்ற வார்த்தைகள் நிகழ்வாக அரங்கேறும் சாயி என்று உன்னிடத்தில் நூறு கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒன்றல்ல, ஏகப்பட்ட கேள்விகள். இப்போது நான் கூறும் பதிலும் கூட என்னிடம் நீ கேட்கும் நேரத்தில் நான் தருகின்ற பதில்கள் தான். கால நேரம் என்பது நீ நினைத்தவுடன் வருவதல்ல தங்கமே, அது உனக்கென்று உரித்தான நேரத்தில் தான் உதிக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன், பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. இவை இரண்டுமே காலங்களை உனக்கான சாதனைகளாக மாற்றப் போகிறது. உன்னிடத்தில் நான் இருப்பேன், எப்போதும் இருப்பேன், கவலைப்படாதே. உனக்கு எப்படி இந்த உலகத்தையும் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களையும் பற்றி உனக்கு எப்போது புரிய போகிறது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை நீயே இன்று வெறுக்கின்ற அளவுக்கு போகிறாய்? ஏன் சின்ன விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து உன் நிம்மதி என்னும் கதவிற்கு நீயே பூட்டை போட்டு தாளிட்டு கொண்டு எனக்கு ஒரு புதிதான காலம் பிறக்காதா சாயி என்று ஏங்கி நிற்கும் உன்னை பார்த்து நான் என்ன சொல்வது? மனத்தை நீயே புண்ணாக்கி கொள்ளாதே. உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் தான் வெளிப்பாடாக இருக்கிறது. உனக்கான வாழ்க்கை என்னும் பாதை உன் பக்கத்தில் திசை திரும்பப் போகிறது. ஆதங்கத்தில் வேறு எதுவும் பேசிவிடாதே. உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கும் நேரம் எல்லாம் என் கண்ணில் தாரை தாரையாக கண்ணீர் வடிய செய்து விடாதே. மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. அதுதான் உன்னை இந்த அளவிற்கு தள்ளிவிட்டது. மற்றவர்களிடம் பேசு, வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்களிடம் உன் அன்பை வலிய காட்டாதே. அப்படி அவர்களுக்காக ஏங்குகிறாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய் என்றால் அந்த நிமிடம் நீ விலகி செல். ஏனென்றால் அடுத்த நிமிடம் உன் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. உன் சுயமரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போகும். யார் உன்னோடு இருக்கிறார்களோ இல்லையோ, உன் சாயி உன்னிடத்தில் இருப்பேன். கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு ஆறுதலாக, மருந்தாக. ஓம் சாயிராம்.